அனைவருக்கும் இனிய மாலை நல் வணக்கம். சங்க இலக்கிய ஆய்வு நடுவம் நடத்தும் எஸ்ரா அவர்கள் தமிழில் தொகுத்த சிறந்த 100 சிறுகதைகள் குறித்த கருத்தரங்கில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். சான்றோர்களே, இன்று நம்மிடையே இந்த அமர்வில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துரையை வழங்க இருக்கக்கூடிய அறிஞர், மிகவும் ஒரு முக்கியமான தமிழ் அறிஞர், மிகவும் சிறப்பாக விளங்குகின்ற சென்னை கல்லூரியின் தமிழ்துறை தலைவராக இருக்கக்கூடியவர், எத்திராஜ் இருக்கக்கூடிய மிகவும் நீண்ட அனுபவமும் ஆய்வு முதிர்ச்சியும் கொண்ட பேராசிரியர் முனைவர் பெ. நிர்மலா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். பேராசிரியர் அவர்கள் ஜெயகாந்தன் அவர்கள் இயற்றிய முன் நிலவும் பின் பனியும் என்கின்ற சிறுகதை குறித்த கருத்துரையை நம்மிடையே வழங்க இருக்கிறார்கள். உங்கள் அனைவரின் சார்பிலும் அம்மா அவர்களை கருத்துரை வழங்க சங்க இலக்கிய ஆய்வு நடுவம் வாஞ்சையோடு வருக வருக என வரவேற்று மகிழ்கிறது. வணக்கம் அம்மா.
வணக்கம் சார். அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கிய ஆய்வு நடுவம் அமைப்பினருக்கு எனது வணக்கத்தையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சிறுகதை ஜெயகாந்தன் அவர்கள் 1962ஆம் ஆண்டு எழுதிய முன்னிலவும் பின்பனியும் என்கின்ற சிறுகதை குறித்த உரை. கதை இவ்வாறு தொடங்குகிறது. கிராமத்தினருக்கே அவர்கள் பெயர் மறந்து போய்விட்டது என்றுதான் இந்த கதையை தொடங்குகிறார் ஜெயகாந்தன். அந்த அவர்கள் என்பது சின்ன கோனார் பெரிய கோனார் என்று இரு கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்துகிறார். அந்த ஊர்ல வந்து எல்லாமே சின்ன கோனார் பெரிய கோனார்னு சொன்னதான் தெரியுமே தவிர யாருக்குமே அவர்களது பெயர் இயற்பெயர் என்ன என்பது தெரியவில்லை. அதுல அந்த இருவர்ல அவர்களுடைய இருவருடைய அண்ணன் தம்பி சகோதரர்கள் இருவரும் அவர்களுடைய இருவரின் நிலையை அடுத்தது விளக்குகிறார். பெரிய கோனார் என்று சொன்னாலும் அண்ணனாக இருந்தாலும் கூட அவருடைய மதிப்பு எந்த அளவில் இருக்கிறது என்று சொன்னால் சின்ன கோனாரினுடைய அண்ணன் என்பதனால் அவருக்கு மதிப்பு இருக்கிறது. ஏன்னால் அவர் மதிப்போடு வாழ்ந்த காலகட்டம் எல்லாம் முடிவடைந்து விட்டது. அதுவும் அந்த மதிப்பு என்பது தன்னுடைய தம்பி அண்ணன் மேல் கொண்ட அந்த எந்த ஒரு தலைமை வீட்டுக்கு தலைவராக சின்ன கோனார் இருந்தாலும் கூட தனது அண்ணன் என்று முக்கியமான விஷயங்களை எல்லாம் அவர் அண்ணனோடு கலந்து ஆலோசிப்பதால் அந்த மதிப்பு அந்த குடும்பத்தில் அவருக்கு இருக்கிறது. மற்றபடி அவர் ஒரு முந்திரி தோட்டத்தில் பின்பக்கம் அந்த தோட்டத்துக்கு நடுவுல ஒரு குடிசையை அமைச்சுக்கிட்டு அந்த வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த உணவு உண்ணும் வேளையில் மட்டும்தான் தம்பியினுடைய வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு விட்டு போவார். ஏன் அவருடைய நிலை என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் 30 ஆண்டுகளுக்கு முன்பே அவருடைய மனைவியை இழந்து விட்டார். அப்பொழுது 5 வயதில் அவருக்கு ஒரு மகன், சபாபதி என்ற மகன். அந்த அந்த நேரத்திலேயே அவருடைய மனநிலை மாறிவிட்டது. தன்னுடைய மனைவி இறந்த பொழுதே அவருக்கு அந்த பற்று, வாழ்க்கையில் இருந்த பற்று எல்லாமே முடிவடைந்து ஒரு விரக்தியான மனநிலையில் இருக்கிறார். தன்னுடைய மகன் பற்றிய அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு பதிலாக அவருடைய தம்பி சின்ன கோனாரை அந்த பிள்ளையை எடுத்து சபாபதி என்கின்ற அந்த 5 வயது சிறுவனை தன்னுடைய 4 பிள்ளைகளோடு 5வது பிள்ளையாக அவர் வளர்த்து கொண்டு வருகிறார். அதுல இருந்தே இவர் வந்து ஒரு பற்றற்ற மனநிலையோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். அந்த சபாபதி என்கின்ற அந்த பெரிய கோனாரின் மகன் சின்ன கோனாரினுடைய மகனாகவே வாழ்ந்து வருகிறான். ஒரு குறிப்பிட்ட, ஆனா அந்த சபாபதிக்கு பொறுப்புகள் இல்லை. தன்னுடைய தந்தையினுடைய சொத்துக்களை எல்லாம் அழிவதற்கு காரணமாக இருந்தவன். இரண்டாம் உலக யுத்த காலம், அந்த காலகட்டத்துல பல வியாபாரங்களை தொடங்குகிறான். ஆனா எதுவும் பொறுப்பு இல்லாமல் இருந்ததுனால அவையெல்லாம் நட்டமடைந்து மொத்த சொத்துக்களும் இழக்க வேண்டிய ஒரு சூழல். அந்த சூழல் சொத்துக்களை எல்லாம் அழித்து விட்டதால் அவன் பட்டாளத்துக்கு சென்று விடுகிறான். மகன் பட்டாளத்திற்கு சென்று விட்டான் என்று தெரிந்தவுடனே மிகவும் மனம் உடைந்து விடுகிறார் பெரிய கோனார். மனம் உடைந்து அந்த மனைவி இருந்த போது இருந்ததை விட அதிகமான ஒரு விரக்தியான மனநிலையை பெற்று, சரி இனிமே நாம் வாழ்வதில் அர்த்தமில்லை, பண்டரிபுரம் செல்வதற்கு, தேசாந்திரம் செல்வதற்காக ஒரு குழுவினர் சென்று கொண்டிருப்பார்கள். அவர்களோடு சேர்ந்து இவரும் நாம் இனி தேசாந்திரம் போயிடலாம், இனி வந்து இருக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த துறவரத்தில் ஈடுபட்டு அவரும் அந்த குழுவினரோடு சென்று கொண்டிருப்பார். அப்போ எதிரில் பார்த்தா சின்ன கோனார் ஒரு பெரிய பலாப்பழத்தை தலைமையில சுமந்துகிட்டு வந்துகிட்டு இருப்பார் வாங்கிட்டு. அப்படியே அண்ணனை அந்த தேசாந்திரம் செல்லும் கூட்டத்தினரோடு பார்த்த உடனே அவருக்கு மனம் மிகவும் வேதனை அடைந்து பலாப்பழத்தை எல்லாம் அப்படியே வீசிவிட்டு ஓடுகிறார். அண்ணனின் காலை பிடித்து கொண்டு அழுகை, நான் என்ன தவறு செஞ்சேன், ஏன் விட்டுட்டு இப்படி போறீங்க, நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு தம்பி அதீத பாசத்தை அங்கே வெளிப்படுத்தி பலர் முன்னிலையிலும் காலில் விழுந்து அழுது தன்னுடைய அண்ணனுடைய மனதை மாற்றி வீட்டிற்கு அழைத்து வந்து விடுகிறார். அதிலிருந்து அந்த பின்பக்க குடிசையிலேயே அவருடைய வாழ்க்கை கழிந்து விடுகிறது. இப்படியான ஒரு காலகட்டத்துல திடீரென்று இந்த பெரிய கோனாருக்கு வாழ்க்கையின் மீது மீண்டும் தீவிரமான ஒரு பற்று எழுகிறது. ஏன் என்று சொன்னால், பட்டாளத்திற்கு சென்ற ஒரு மகன் ஒரு நாள் மீண்டும் திரும்பி வருகிறான். தந்தையை பார்க்கிறார். அவர் அப்படி மகனுடைய கையை தடவி கொடுத்து ஆறுதல் அடைகிறார். மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலை. அப்ப ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்ப சபாபதி, நீங்க கவலைப்பட வேணாம், ஏன்னா இப்ப சண்டை எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி வந்து எனக்கு உயிருக்கு ஒண்ணும் ஆபத்து வராது, பயப்படாதப்பா, எதுக்கு பயப்படுற அப்படின்னு சொல்லும்போது, அது இல்லப்பா, உனக்கு ஒரு கல்யாணம் நான் பார்த்து வைக்க, கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு மகன் சம்மதம் தெரிவித்து விடுகிறான். அடுத்த கட்டமாக சின்ன கோனாரினுடைய ஏற்பாட்டின்படி மீனா என்கின்ற பெண்ணை, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்கின்றனர். மீண்டும் இவருக்கு மகிழ்ச்சி துளிர்த்து விடுகிறது. ஆனா பட்டாளத்திற்கு செல்ல வேண்டிய நிலை மகனுக்கு.
அதன் பிறகு 4 வயதான பேரன், அந்த பேரனுடைய பெயர் பாபு. அந்த சபாபதிக்கும் மீனாவிற்கும் பிறந்த பிள்ளை. அந்த பிள்ளையை வைத்து அடுத்ததாக கதை நகர்கிறது. பாபு என்று சொன்னாலே அவருடைய மனம் கொள்ளாத ஒரு குளிர்ச்சி. எல்லாவற்றிலையுமே பாபுவை காணக்கூடிய தன்மை அவரிடம் காணப்பட்டது. அப்படி ஒரு அதீத பாசத்தை தன்னுடைய பெயரின் மீது வைத்திருந்தார் 4 வயது சிறுவன். அவருக்கும் அந்த பேரனுக்கும் எவ்வளவு நாள் நெருங்கிய பழக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா அதை எடுத்து காட்டுறார். ஒரு ஆண்டுல ஒரு மாதம், அந்த விடுமுறைக்கு வரக்கூடிய ஒரு மாதம் 30 நாட்கள் மட்டுமே தாத்தாவும் பேரனும் இருக்கக்கூடிய பழகக்கூடிய ஒரு நிலைமை. மற்ற 11 மாதங்களும் அவனை பிரிந்திருக்கக்கூடிய நிலை. ஆனா உடலால தான் பிரிந்திருக்கிறாங்க, மனசு முழுவதும் அந்த தாத்தாவிற்கு, பெரிய கோணாவிற்கு தனது பேரன் பாபு மீதே எப்பொழுது வருவான் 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 என்கின்ற அந்த உணர்வு பூர்வமான ஒரு நிலையில் வாழக்கூடிய தன்மை. இந்த ஆண்டு பாபு வருவான் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆண்டு வந்து விடுவான், அவனை எப்போது சந்திப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா என்ன ஆகுது சூழல் என்று பார்த்தோம் என்று சொன்னால், மீனாவிற்கு 2வது மகப்பேறு நிகழப்போகிறது. அதனால் நேராக இங்கு வராமல், கிராமத்திற்கு வராமல் நேரடியாக அவளது தாய் வீட்டிற்கு சபாபதி அழைத்து சென்று விடுகிறான். அதனால வர முடியல அப்படின்னு ஒரு கடிதம் போடுறாரு. உடனே ஒரே வருத்தம் பெரிய கோனாருக்கு. சின்ன கோனாரிடம் சொல்லி மீண்டும் கடிதம் எழுத சொல்லுகிறார். அந்த கடிதத்திற்கு பதிலாக சபாபதி, வருத்தப்பட வேண்டாம், நான் போகும்போது திரும்பி போகும் பொழுது வந்து ஒரு மாதம் தங்கிவிட்டு செல்கிறேன் என ஆறுதலாக ஒரு கடிதம் போடுகிறான். ஆனால் காத்திருக்கின்றனர். திடீரென்று ஒரு கடிதம் வருகிறது. என்னவென்று சொன்னால், பட்டாளத்தில் உடனடியாக வர சொல்லி சபாபதிக்கு அழைப்பு. அதனால இந்த முறை கிராமத்துக்கு வர முடியல, நேரா நான் அங்கிருந்து கூட்டிக்கிட்டு ஜபல்பூர்ல தான் அவங்க தங்கி இருக்கக்கூடிய இடம், அங்கே சென்று விடுகிறேன் என்ற கடிதத்தை பார்த்த உடனே மிகப்பெரிய ஏமாற்றம். திரும்பவும் அந்த குழந்தையை, பாபுவை நினைத்து பார்க்கிறார். அவனை நினைச்சாலே அவருடைய கண்கள் எல்லாம் சுருங்கி ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நிலை அவருக்கு ஏற்படக்கூடிய தன்மை. ஆனா அந்த குழந்தை பேசுவது ஒரு வார்த்தை கூட அவருக்கு புரியாது. ஏன்னா தமிழ் தெரியாது அந்த குழந்தைக்கு, இந்தியிலேயே மட்டும்தான் எப்பொழுதும் பேசும். ஆனால் புரியலன்னா கூட அவர் என்ன பண்ணுவார், பேச வைத்து ரசிப்பார். அவருக்கு அவன் என்ன சொல்றான்றது புரியாது, ஆனாலும் அவன் பேச வைத்து பாஷை வேறாக இருந்தாலும் கூட அதையும் ரசிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் அவர் இருக்கிறார். ஒரு நாள் அவன் தாதா தாதா என்று அவரை அழைப்பான். அப்போ ஒரு நாள் தாத்தையா தாத்தையான்னு சொல்லு, தம்முடைய வழக்கப்படி தாத்தையான்னு என்னை கூப்பிடணும் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, நகி நகி தாதா அப்படின்னு அந்த பையன் சொல்லும் பொழுது மருமகள் மீனா வந்துவிட்டு, ஒண்ணும் இல்லை, வருத்தப்படாதீங்க, அங்க பக்கத்துல சர்தார் ஒருத்தர் இருக்காரு, வயதான ஒரு சர்தார், அவனை தாதா என்றுதான் இவன் அழைப்பான், எப்போதும் அவரோடு நெருங்கி விளையாடுவான், உங்ககிட்ட வர்றதுக்கு பயப்படுறான், ஆனா அந்த சர்தார் தாதா கிட்ட போயிட்டு அவருடைய தாடியெல்லாம் பிடிச்சு இழுத்து எப்போதும் அவரோட நெருங்கி இருப்பான் அந்த பழக்கத்தினால உங்களையும் அப்படி கூப்பிடுறான், நீங்க வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பெரிய கோனாருக்கு அவரையும் அறியாமல் மனதில் ஒரு பொறாமை உணர்ச்சி, அந்த சர்தார் கிழவரின் மீது ஒரு பொறாமை உணர்ச்சி. என்னுடைய பேரன் ஒரு மாதம் தான் என்னோடு பழகுகிறான், ஆனால் 11 மாதம் அந்த கிழவரோடு பழகக்கூடிய நிலை. அது மட்டுமல்லாமல் அவருடைய பாஷையை கற்றுக் கொடுத்து என்னுடைய பாஷை தெரியாமலே செய்து விட்டாரே அப்படின்னு ஒரு எரிச்சல். எப்படி என்னுடைய பேரனை அவரை கொஞ்சலாம் அப்படின்னு அந்த ஒரு மனநிலையை அந்த இடத்துல எடுத்து காட்டுறாங்க. இதெல்லாம் நினைச்சு பார்த்து வருத்தப்படுறாரு. அந்த நேரத்துல இவருடைய சிந்தனை இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சிறுவன் ஓடி வருகிறான் சிறிய கோனாரிடம். அந்த சிறுவன் பெயர் வந்து தம்பையா. தம்பையா யார் என்று பார்த்தால் சிறிய கோனார், சின்ன கோனார் இருக்கிறார் அல்லவா, அந்த சின்ன கோனாருடைய மகள் வயிற்று பெயரன். அந்த மகள் இறந்து விடுகிறாள், தாய் இல்லாத குழந்தை. அந்த தம்பையா ஓடி வந்து, தாத்தா நாளைக்கு பாபு வருவான் இல்ல விளையாடுறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, அந்த இந்திக்கார பசங்க ஏமாத்திட்டாங்கடா, அவனும் அப்பனும் இந்த வருஷம் வரலையா அப்படின்னு சொன்ன உடனே இந்த தம்பையாவுக்கு பெருத்த ஏமாற்றம். இல்ல நீ பொய் சொல்ற. இல்லடா உண்மையத்தான் சொல்றேன், கடிதம் போட்டிருக்கான் அவனுடைய அப்பன், அதான் சபாபதியை பத்தி சொல்றார், அவனுடைய அப்பன் கடிதம் போட்டிருக்கான், அவங்க வரலையா, சரி அந்த கடிதத்தை என்கிட்ட காட்டு அப்படின்னு தம்பையா கேட்க, என்கிட்ட இல்ல உன் பெரிய தாத்தாட்ட இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த இரவு நேரத்துல அந்த குடிசைக்கு ஓடுறான் தம்பையா. ஓடும் பொழுது, ஏய் ராத்திரியில ஏன் போகணும், காலையில போகலாம், இப்ப போக வேண்டாம் அப்படின்னு சின்ன கோனார் தடுப்பாரு. இருந்தாலும் கூட அவன் என்ன செய்வான், இல்ல அப்படின்னு அந்த இருள் நேரத்திலேயே அந்த குடிசைக்கு ஓடுவான். அப்பொழுது பார்த்தா பெரிய கோனார் என்ன செய்து கொண்டிருப்பார்னா, தீ மூட்டி அதில் முந்திரி கொட்டைகளை எல்லாம் சுட்டு உரித்தெடுத்து வைத்துக் கொண்டிருப்பார். அங்கே ஓடி சென்று, இதெல்லாம் நாளைக்கு பாபு வரலன்னு சின்ன தாத்தா சொல்றாரு, ஆனா வரான் தானே, அதனால தானே நீ முந்திரி கொட்டை எல்லாம் வந்து இப்போ சுட்டு உரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல வரல, ஆனா அவங்க வரலன்னா கூட நான் அவங்கள விட மாட்டேன், இந்த வழியா தானே நம்ம கிராமம் வழியாகத்தான் ரயில் செல்லும், அந்த ரயில்ல போய் அந்த ரயில் அடியில போய் பார்த்துட்டு வரப்போறேன் நானு அப்படின்னு பெரிய கோனார் அந்த தம்பையா சிறுவனிடம் சொல்லுவார். என்ன அப்படி அவங்க வரவில்லை என்று சொன்னாலும் நான் அவர்களை பார்க்காமல் விட மாட்டேன் அப்படின்னு ஒரு தீவிரமான ஒரு மனநிலையோடு அவர் அந்த இடத்தில் தம்பையாவிடம் பேசுவார். சரி நானும் வரேன், நீங்க போகும்பொழுது என்னையும் அழைச்சிட்டு போங்க. வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட 3 மைல் தொலைவு ரயிலடி. அப்போ விடியற் காலையில் அந்த ரயில் அங்கு வரும். ஆனா அதற்கு முன்பே கிளம்பி செல்ல வேண்டும். பாதி இரவுல கிளம்பி சென்றால் தான் உண்டு. அப்போ சரி நானும் வரேன், என்னையும் எழுப்பி கூட்டிட்டு போங்க அப்படின்னு தம்பையா சொல்றான். சரி நீயும் கொஞ்சம் இந்த முந்திரி கொட்டையெல்லாம் உரிச்சிடு, நம்ம எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு பெரிய கோனார் சொல்லும் பொழுது தம்பையாவும் அவரோடு சேர்ந்து அந்த முந்திரியை உரிக்கிறார். ஆனா அவருடைய வயதானதுனால அவருடைய கண் பார்வையெல்லாம் மங்கி போயிருக்கிறது. சரி நிழல் உருவமாகத்தான் கண்ணாடி வழியாக தெரியும், சரியா தெரியாது என்ன பண்றாங்க யாருக்கான, அந்த அளவிற்கு வயதாகி விட்டது அவருக்கு.
இந்த தம்பையா அந்த முந்திரி கொட்டையை உரித்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அவருடைய கையை பிடித்து பார்ப்பார். ஏன்னா அவருக்கு சரியா கண்ணு தெரியாததுனால இந்த பையன் முந்திரி பருப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டுறானோ, இது நம்ம பேரனுக்குரியது, நம்மளுடைய பேரனுக்காக நாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம், இந்த பையன் உரிக்கிறன்ற சாக்குல எடுத்து சாப்பிட்டுருவானோ அப்படின்னு கையை பிடிச்சு பார்க்கும் பொழுது அவன் உண்மையிலேயே சாப்பிடல. அந்த முந்திரி கொட்டையை உரித்து பருப்பு எல்லாம் உரித்து தயார் செய்து வைக்கிறான். அப்புறம் அப்படி யோசிச்ச உடனே அவருக்கே ஒரு மனசங்கடம், இந்த குழந்தையை போய் நாம் சந்தேகப்பட்டு விட்டோமே, அவன் வந்து சீரியஸாகத்தான் உரிச்சுக்கிட்டு இருக்கான், இவனை போய் நம்ம திருடுவான்னு நினைச்சு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு அவருக்கே மனசுல ஒரு சஞ்சலம் ஏற்படுது. அவனுக்கு தம்பையாருக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் அவனை சமாதானப்படுத்துறோம் அப்படின்னுட்டு, நீ சாப்பிடாதப்பா, இது அவனுக்கு பாபுவிற்காக, ஏன்னா பாபுவிற்கு நமக்கு தான் இங்க தினமும் நம்ம சாப்பிடுறோம்ல, ஆனா பாபுவிற்கு அங்க முந்திரி எல்லாம் கிடைக்காது, அதனால தான், ஏன்னா இந்த இன்னொரு சிறுவன் பெயரை சொல்லி அந்த சிறுவன் வந்தா அவன் எடுத்து எடுத்து சாப்பிட்டுடுவான், அதனாலதான் சொன்னேன் அப்படின்னு சமாதானப்படுத்துற விதமா சொல்றாரு. ஆனா மனசு கொஞ்சம் இடையில அவருக்கு சஞ்சலப்படுது. அதனால உடனே ரெண்டே ரெண்டு மட்டும் எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிறுவன் தம்பையா என்ன செய்கிறான், ஆமா ஒருத்தரை பார்க்க வச்சுட்டு சாப்பிட்டா வயிறு வலிக்கும், அதனால இதை வந்து அப்படியே கொடுத்தா பாபுவுக்கு வயிறு வலிக்கும், அதனால ஒண்ணு மட்டும் நான் எடுத்துக்கிறேன்னு ஒரே ஒரு முந்திரி பருப்பு எடுத்து தன்னுடைய வாயிலை போட்டுக்கணும். அது கூட ஆசையின் காரணமாக அல்ல, பாபுவிற்கு வயிறு வலிக்க கூடாது என்பதின் காரணமாக எடுத்து போட்டுக் கொள்கிறான். அப்பதான் இந்த பெரியவர் பெரிய கோனார் யோசிக்கிறார், இந்த குழந்தை எவ்வளவு ஒரு அறிவான குழந்தை, அறிவு மட்டுமல்ல எவ்வளவு நல்ல பண்புகள் வாய்ந்த குழந்தையாக இருக்கிறது, இவ்வளவு நாள் இந்த குழந்தையை நம்ம வந்து யோசிக்கவே இல்லையே. அவரை பொறுத்த வரைக்கும் சின்ன கோனாருடைய பேரன்கள் 11 பேர் இருக்காங்கன்னா அந்த 11ல அவனும் ஒண்ணு, அது தாய் இல்லாத குழந்தையாச்சு, அந்த குழந்தையின் மேல நம்ம பாசம் செலுத்தணுமே அப்படின்னு என்னைக்குமே அவருக்கு எண்ணம் வந்ததில்லை. எண்ணம் வந்து அதுதான் இப்ப நினைச்சு பாக்குறாரு, இதை நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், இந்த குழந்தைக்கு நம்ம முக்கியத்துவம் தரல எல்லாரோடையும். ஏன்னா தன்னுடைய அந்த பேரன் ஒரு மாதம் விடுமுறையில வரும்பொழுது இவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, தனியா அந்த 10 பசங்க எல்லாம் வருவாங்க பாபுவோட, அவங்களெல்லாம் துரத்தி விட்டுட்டு வராதீங்கன்னு துரத்தி விட்டுட்டு தன்னுடைய குடிசைக்கு தனியா பாபுவை கூட்டி போய் அங்க பாட்டில வைத்திருக்கக்கூடிய அவன் வாதாம் பருப்பு, கற்கண்டு, முந்திரி பருப்பு இதையெல்லாம் அவனுக்கு மட்டுமே தின்ன கொடுப்பார். அதுதான் யோசிச்சு பாக்குறாரு, இந்த குழந்தைய வந்து நம்ம யோசிக்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு, ஆனாலும் கூட மீண்டும் அவருடைய கொஞ்ச நேரம் அப்படி நினைக்கிறாரு. ஆனா அவருடைய மனது மீண்டும் பாபுவின் மீது மனது கடந்து செல்கிறது. இரவு உறங்குகிறார்கள். விடியற் காலையிலேயே ஒரு நடு சாமத்திலேயே எழுந்து குளித்து விட்டு அவனையும் தம்பையாவையும் எழுப்புகிறார். அது காரணம் சொல்றான், நான் ஏன் உன் கூட வரேன். அதே அந்த குழந்தை வந்து ரொம்ப வெளிப்படையா இருக்கான், எனக்கு ரயிலை பார்க்கணும்னு ஆசை, ரயிலை நான் பார்த்ததே இல்லை, இப்போ உங்களோட வந்தேன்னா ரயிலையும் பார்ப்பேன், ரெண்டாவது உங்களுக்கு கண்ணு தெரியல, நான் கூட்டிட்டு போவேன் ராந்தல் புடிச்சுக்கிட்டு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அது வெளிப்படையாக அது என்ன காரணமோ அதை சொல்லிவிடுகிறது. அந்த குழந்தை உறங்குகிறான்.
நடுச்சாமத்துல எழுப்பி அவனை குளிக்க சொல்றார். தண்ணீர் இல்லை, அப்படியே பின்பனி காலம் அது, அப்படி கையை வச்சா நடுங்கும். அவர் சொல்றாரு, முதல்ல அப்படிதான் இருக்கும், குளிச்சிடுன்னு சொல்லும் பொழுது அந்த தொட்டியிலிருந்து தண்ணீரை எடுத்து அவனும் குளித்து விட்டு இரு முந்திரி பருப்பு பாட்டில்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இருவருமாக நடந்து செல்கிறார்கள். ரயில் அடிக்கு 3 மைல் கடக்க வேண்டும். 3 மைல் கடந்து செல்லும் பொழுது அந்த ரயில் அடியில ரயில் நிலையத்துல யாருமே இல்லை. கொஞ்ச நேரம் ஆன பிறகுதான் ரயில் வருவதற்கான அறிவிப்பு, அந்த சத்தம் வருது. அப்புறம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இரண்டாம் முறையாக ரயில் வருவதற்கான மணி அடிக்கிறது. அப்ப என்ன சொல்றாரு இந்த பெரியவர், பெரிய கோனார் அந்த தம்பையாவிடம் என்ன குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், நீ அந்த பெட்டிக்கு அந்த பக்கமா ஓடு, ஓடி எங்க இருக்கான் பாபு அப்படின்னு கண்டுபிடினா, இந்த பக்கம் முன்பக்கமா ஓடுறாரு, என்ஜின் வரைக்கும் ஓடுறேன், நீ ஓடுற பகுதியில இருந்தா எனக்கு தகவல் கொடு, நான் ஓடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டரிடம் கேட்கிறாங்க, எவ்வளவு நேரம் இங்க நிற்கும் வண்டின்னு கேட்கும்போது 1.5 நிமிஷம், 1ல இருந்து 1.5 நிமிஷம் நிற்கும் அப்படின்னு சொன்னா, சரி இந்த வருடம் நமக்கு கொடுத்து வைத்தது 1.5 நிமிஷம் தான், ஒரு மாதம் எப்பொழுதும் மகன் வயிற்று பேரன் பாபுவோடு கழிப்போம், ஆனா இந்த ஆண்டு நமக்கு 1.5 நிமிஷம் தான் கொடுத்து வச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு நான் மனதை சமாதானம் பண்ணிக்கிட்டு எப்படியாவது பாபுவை பார்த்துடணும். ரயிலும் வந்து நிற்கிறது. இவர் கூவிக்கொண்டே ஓடுகிறார், பாபு பாபு என்று கத்திக்கொண்டு ஓடுகிறார். இன்னொரு பக்கம் கதவுகள் எல்லாம் குளிரின் காரணமாக அந்த ரயில்ல கதவு ஜன்னல்கள் எல்லாம் மூடி இருக்கின்றன. பின்பக்கமாக தம்பையா கத்திக்கொண்டு ஓடுகிறான், பாபு பாபு என்று அழைத்து கொண்டே, பாபு, மீனா மாமி, சபாபதி மாமா என்று கத்தி அழைத்து கொண்டு அவன் ஒரு புறம் ஓட, இவர் ஒரு புறம் ஓட, ஆனால் அங்கு அவர்களை பார்க்க முடியவில்லை. அந்த ஏமாற்றத்தின் காரணமாக பாபு என்று அந்த ரயில் என்ஜினுக்கு முன்னாடி நின்று உரக்க கத்துகிறார். அந்த குரலை கேட்ட பிறகு ஜன்னலை திறந்து ஒரு குழந்தை, வடநாட்டு குழந்தை எட்டி பார்க்கிறது. எட்டி பார்த்து தாதா என்று அழைக்கிறது. அதை பார்த்த உடனே இவர் பாபு என கத்திக்கொண்டு அந்த குழந்தையிடம் ஓடி அந்த முந்திரி பாட்டிலை கொடுக்கிறார். அந்த குழந்தை நகிஹோனா நகிஹோனா என்று வாங்க மறுக்கிறது. அப்பொழுது அந்த குழந்தையின் தாய் எட்டி பார்த்து விட்டு யாரோ ஒரு பெரியவர் குழந்தைக்கு தருகிறார் என வாங்கி கொள்ள சொல்லுகிறாள். அது மட்டும் இல்லாம நமஸ்காரம் செய் தாத்தாவிற்கு என்று சொல்ல அந்த குழந்தையும் நமஸ்காரம் செய்துவிட்டு அந்த முந்திரி பருப்பினை வாங்கி கொள்கிறது. அவர் கண்கள் கலங்குகிறது. அடுத்ததுதான் அவருக்கு ஒரு ரயில் கிளம்ப போகக்கூடிய அந்த நேரத்துல அவருக்கு ஒரு நினைவு வருகிறது. வீட்டிலிருந்து கிளம்பும் போது 1 ரூபாய் நாணயத்தை முடிந்து எடுத்து வருகிறார் தன்னுடைய வேட்டி துண்டுல. ஏன்னா வெறும் கையோடு அனுப்பக்கூடாது, ஏதாவது கொடுத்து அனுப்பணும்ல, அதனால அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். அப்பொழுதுதான் நினைவுக்கு வந்த உடனே அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்து அந்த குழந்தையிடம் ஒப்படைக்கிறார். அதை பார்த்த உடனே அந்த குழந்தையின் தாயான அந்த வடநாட்டு பெண்மணிக்கு கண்கள் கலங்குகிறது. அவளுக்கு என்ன நினைவு வருதுன்னா, எங்கேயோ ஒரு கிராமத்து மூலையில் இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையின் நினைவு வந்து கண்கள் கலங்குகின்றன. ரயிலும் புறப்பட்டு விட்டது. அப்பொழுது ஓடி வருகிறான் தம்பையா. அவன் மிகச் சிறுவனாக குழந்தையாக இருப்பதினால் உயரம் தெரியவில்லை. அந்த குழந்தையோ அந்த குழந்தையினுடைய தாயோ அவனுக்கு தெரியவில்லை. இவன் கீழே நின்று கொண்டு பாபுதான் பாபுதான் இருக்கிறான் என்று நினைத்து பாபுவிற்கு கொடுத்தார் அல்லவா அந்த பாட்டில், அதனால் பாபு அங்கே இருக்கிறான் என்று பாபு பாபு என கத்திக் கொண்டிருக்கிறான். ஆனால் ரயில் கிளம்பி விட்டது, கிளம்பி செல்கிறது. அப்பொழுது அவருடைய மனம் என்ன நினைக்கிறது என்று சொன்னால், அடுத்த முறை பாபு வரும் பொழுது நான் உயிரோடு இருப்பேனோ செத்து விடுவேனோ அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த நேரத்தில் தம்பையா தும்முகிறான். தும்முன உடனே அவருக்கு மனது ரொம்ப கஷ்டமா, இது என்ன அபசகுணமா தும்முறானே இவன் அப்படின்னு நினைக்கும் பொழுது மீண்டும் ஒரு முறை தும்மி அந்த அபசகுணத்தை சுபசகுணமாக மாற்றி ஒரு 11 மாதத்திற்கு அவனுடைய துணையில்தான் இருக்க வேண்டும், அவன்தான் நமக்கு ஆதரவு என்கின்ற எண்ணம் அவருக்கு வருகிறது. அதனால் அணைத்து கொண்டு கண்கலங்குகிறார் என கதை முடிவடைகிறது. இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கதையில ஆசிரியர் சொல்ல வருவது, படிக்கக்கூடிய வாசகருக்கு புரிவது என்ன என்றால், இது வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமான கதை. யதார்த்தத்துல ஒவ்வொரு மனிதர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு கதை. பாசம், பாசம் என்று சொன்னால் அந்த பாசம், இந்த பெரிய கோனாருடைய பாசத்தை நாம் பார்க்கும் பொழுது ஒரு சுயநலம் சார்ந்ததாக இருக்கிறது. தன் பிள்ளை, தன்னுடைய மகன், தன்னுடைய மகன் வயிற்று பேரன் என்கின்ற அந்த நில, அந்த பாசத்தை தான் இவர்கிட்ட பார்க்க முடியுது. குழந்தைகள் ஒரு பற்றற்ற மனநிலையில இருந்தவர் அடுத்தது மகன் பேரன் மேல பற்று வருது. ஆனா குழந்தைகள் என்றால் எல்லாரிடமும் அவரால் அன்பு காட்ட முடியல. ஏன்னா தன்னுடைய தம்பி பேரன் பேத்திகளை எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனா அவர் யாரையுமே சேர்க்கிறது இல்லை, யாருக்கும் எதுவும் அன்பு காட்டி கொடுக்கறது இல்ல. எங்கேயோ இருக்கக்கூடிய தன்னுடைய மகன் வயிற்று பேரன் பாபுவை மட்டுமே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பார். ஆனா அவருடைய தம்பி மாறுபட்டவர். ஏன்னா சபாபதியை தன்னோட அண்ணன் மகனை வளர்த்ததே அவர்தான். அவருடைய அன்பு அண்ணன் மீது தீவிரமான ஒரு அன்பாக இருக்கிறது. அதனால்தான் பரதேசம் சென்ற அண்ணனை கூட காலில் விழுந்து வீதியில் உடன் அழைத்து கொண்டு வந்தார். அவருடைய அன்பு வேறு மாதிரியானது. ஆனா அந்த பெரிய கோனாருடைய அன்பு என்று பார்த்தால் மிகவும் அவரிடமிருந்து வேறுபட்டது. அவரிடமிருந்து மட்டுமல்ல, இங்க முக்கியமா அந்த பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தம்பையா, தம்பையா என்கின்ற சிறிய கோனாரின் பேரன் இருக்கிறான் அல்லவா, தாயற்ற அந்த பிள்ளை, அந்த பிள்ளையினுடைய பாசத்தையும் இந்த பெரிய கோனாருடைய பாசத்தையும் நாம் இங்கு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. சிறு குழந்தையாக இருந்தாலும் கூட அந்த குழந்தைக்கு உண்மையான பாசம், எந்த ஒரு வேட்கையோ அல்லது எந்த எதிர்பார்ப்போ இல்லாத உண்மையான ஒரு அன்பாக இருக்கிறது. ஆனா பெரியவர்களாக இருக்கிறோம், மனமுதிர்ச்சி அடைந்திருக்க வேண்டும் அவ்வளவு வயதிற்கு. ஆனால் நாம் காட்டக்கூடிய பாசம் என்று சொல்லக்கூடியது அந்த சுயநலத்தோடு கூடிய மன முதிர்ச்சியற்ற ஒரு நிலையாக இருக்கிறது. ஆனால் குழந்தை தம்பையா என்பவன் சுயநலமற்று அந்த இரவு நேரம் என்று அவனுடைய பாசம் உண்மையானது. எதுவும் அப்படி அதாவது இரவு நேரம்னு பார்க்கல, கடுங்குளிர்னு பார்க்கல, அந்நேரத்துக்கு குளிச்சா நடந்து போகணுமே, 3 மைல் கடந்து போகணுமே, அதெல்லாம் பார்க்காம உண்மையிலேயே பாபுவை பார்க்க வேண்டிய எண்ணம் ஒரு புறம், இவருக்கு துணையாக செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒரு புறம். ஆனா உண்மையிலேயே அவனுடைய நோக்கம் ரயிலை பார்க்கணுன்றது இருந்தாலும் கூட அதையெல்லாம் கூட அந்த ரயில் அடியில பாபுவை பார்க்க முடியலன்னு சொல்லும் பொழுது அவனுடைய மனநிலை என்னவாக இருந்தது அப்படின்னு ஜெயகாந்தன் குறிப்பிடுறாரு. அவனுடைய ஆசையே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரயிலை பார்க்கணும்னு. ஆனா ரயிலை பார்க்கிறாங்க, ஆனா அந்த சந்தோஷம் கூட அவனுக்கு வரலை. ஏன்னா பாபுவை பார்க்க முடியலையே என்ற அந்த துயரத்தின் காரணமாக அந்த சந்தோஷம் கூட அமிழ்ந்து விடுகிறது என இருவேறு வயதுடைய இருவேறு தலைமுறையினருடைய பாசத்தை இந்த கதையில் ஜெயகாந்தன் நமக்கு நுட்பமாக எடுத்துரைத்திருக்கிறார். நன்றி, வணக்கம். இவ்வாய்ப்பினை வழங்கிய சங்க இலக்கிய ஆய்வு நடுவம் அமைப்பினருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். பேராசிரியர் அவர்கள் மிகவும் அற்புதமாக தன்னுடைய கருத்துரையை வழங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு நாள் பேராசிரியர் வந்து நிகழ்ச்சி தடைபட்டு போனது. இன்றும் பேராசிரியர் மிக பெரிய மனதோடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒரு அற்புதமான உரை நிகழ்த்தி இருக்கிறார்கள். தமிழ்துறை தலைவராக பேராசிரியர் விளங்குகிறார்கள். பல்வேறு பணிகள் இருக்கும் அந்த சூழ்நிலையில் நம்முடைய நிகழ்ச்சி பங்கேற்று ஒரு ஆக்கப்பூர்வமான உரையை அற்புதமாக பேராசிரியர் வழங்கியிருக்கிறார்கள். பேராசிரியர்களுக்கு சங்க இலக்கிய ஆய்வு சார்பிலும் கல்லூரியின் சார்பிலும் நன்றிகள் பல்லாயிரம். நன்றி, வணக்கம் பேராசிரியர்.
நன்றி சார், நன்றி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.